இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலமே ஒரு ஒன்பது மணி அளவுல ராமேஸ்வரத்துல அதே மாதிரி ஒரு சிமிலர் இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிற ஒரு பிளஸ் டூ படிக்கிற பொண்ணை வந்து ஒரு இருபத்தி ஒரு வயது இளைஞர் பார்த்தீங்கன்னா கழுத்து பகுதியில கத்தியால குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. அண்ட் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி அவங்க வந்து மேபி லவ்வர்ஸா இருந்திருக்காங்க போல, ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. And at some point maybe அந்த பொண்ணுக்கு பிடிக்காம போயிருக்கலாம். ஸோ அந்த ஒரு காரணத்தினால அந்த பொண்ணு ரிஜெக்ட் பண்ணும்போது அதை அவனால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ அவன் பல நாட்களா வந்து அந்த பொண்ணை வந்து பின்தொடர்ந்திருக்கான். ஸோ ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா அவனால கன்ஃபரன்ட் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணை தடுத்து நிறுத்தி அக்செப்ட் பண்ண சொல்லியிருக்கான். அண்ட் சடனா வந்து என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த பொண்ணுகிட்ட இருந்து ஒரு ரிஜெக்ஷன் வந்த உடனே அவனால அதை தாங்க முடியாம டப்புன்னு கத்தி எடுத்து அந்த பொண்ணு கழுத்துல குத்திட்டு ஓடிட்டான். ஸோ இந்த பொண்ணு வந்து ரொம்ப கத்தி அழுறதை பார்த்து பக்கத்துல இருக்கிறவங்க ராமேஸ்வரம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க. பட் காப்பாற்ற முடியல. ஸோ எது ஸோ ஜென்ரலி பார்த்தீங்கன்னா இது இப்போ ரொம்ப காமனா போயிட்டு இருக்கு. லைக் இது சோசியல் மீடியா ஒரு காரணமா இருக்குமா, இல்ல வேற ஏதாச்சும் லைக் மென்டல் டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா, என்ன அப்படின்ற என்ன ஒரு அப்சஷன் அப்படின்றதே நம்மளால சொல்ல முடியல.
Yes Bala, correct. Look, acceptance இல்லாம இருக்கிறது தான் மெயின் காரணம். இப்ப ரெண்டு பேரோட லைஃபும் போச்சா? அந்த பையனோட லைஃப் வந்து போச்சு, ஜெயில தான் இருக்க போறான். போக்சோ சட்டத்துல ஜெயில இருக்க போறான். அந்த பொண்ணோட லைஃபை தொலைச்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி இன்சிடென்ட் வந்து நிறைய நடந்துட்டே இருக்கு. இது வந்து எக்ஸாம்பிளா பார்க்க கூடாது உண்மையில. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சரை வந்து ஸ்கூல் பக்கத்துல வச்சு இந்த மாதிரி ஆஹ், ஒரு பையன் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கான். அந்த டைம்ல டீச்சர் ஒத்துக்கலைங்கிறதுனால அந்த டீச்சரை வந்து தஞ்சாவூர்ல நினைக்கிறேன், டீச்சரை கொன்னுட்டான். லுக், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியூர்லி வந்து அக்செப்டன்ஸை ஒத்துக்க முடியல. ஓகே, அந்த பொண்ணுக்கு பிடிக்கலையா, விட்டுட்டு போயிட்டே இரு. இதை ஏன் வந்து எமோஷனலா எடுத்துக்கிற? இருபத்தொன்னு வயசு இருபத்தொன்னு வயசு பையன் வந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய பொண்ணை ஃபாலோ பண்ணி அந்த ஸ்கூல் பக்கத்துல வச்சு ப்ரப்போஸ் பண்ணி டூ இயர்ஸா லவ் பண்ணி அதுக்கு பிறகு அந்த பொண்ணு ஒத்துக்கலைங்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை கொலை பண்ண முடியுமா? கொலை பண்ணலாமா? லுக், இதை வந்து அன்அக்செப்டபிள் டு the society.
ஸோ இதுக்கு
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது, எக்ஸாம்பிளா பார்க்கக்கூடாது. சொசைட்டி இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் கொஞ்சம் எவ்வளவு பெரிய அச்சத்தை உண்டு பண்ணும்.
இப்போ நம்ம வந்து ஆஹ் பயமே இல்லாம இந்த மாதிரி கொலைகள் பண்றாங்க அப்படின்னு சொல்றோம். பட் இன்னொரு சைட்ல பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ல பார்த்தோம்னா கிரைம் ஆஃப் பேஷன் அப்படின்றாங்க. கிரைம் ஆஃப் பேஷன் அப்படின்னா நம்ம இப்போ சில மூவிஸ் எல்லாம் பார்த்திருப்போம், சீரியல் கில்லிங்.
ஓகே.
அதே மாதிரி வந்து எப்பயோ சின்ன வயசுல நடந்த விஷயங்களுக்காக வந்து ரொம்ப கா ரொம்ப காலம் கழிச்சு அதுக்கு பழி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி இந்த கிரைம் ஆஃப் பேஷன்ல ஒரு வகை பார்த்தீங்கன்னா எமோஷனல் பாண்டிங். ஸோ எமோஷனல் பாண்டிங்னா நீ வந்து உனக்கு நீ ரொம்ப சென்சிட்டிவான ஆளா இருப்ப, இல்ல ஏதோ ஒரு சர்க்கம்ஸ்டான்சஸ்ல நீ வந்து ரொம்ப சென்சிட்டிவா உன்னை வந்து உன்னை நீ வந்து நீ மாறி இருப்ப. லைக் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உனக்கு வந்து பேரண்டல் சைட்ல பெருசா உனக்கு ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இல்ல, ஆர் நீ புழங்குற சொசைட்டில உனக்கு யாருமே பெரிய முக்கியத்துவம் குடுக்கல அப்படின்ற பட்சத்துல, எங்கேயோ ஒரு இடத்துல யாரோ உனக்கு வந்து ஒரு அடைக்கலம் தராங்க. உன்னோட அன்ப வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது அப்படின்ற போது, அந்த ஸ்பேஸ வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, அ டேக் it for granted அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. ஸோ ஒரு கட்டத்துல என்ன ஆகுதுன்னா, ரியாலிட்டிக்குள்ள போகும்போதோ, இல்ல வந்து அந்த ரியாலிட்டி என்ன அப்படின்றத ஒரு புரிஞ்சுக்கிற ஒரு தருவாய் வரும்போது, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்போனன்ட் வந்து ஒரு ரிஜெக்டிங் ஒரு ரிஜெக்ஷனுக்கு வராங்க. எனக்கு வேணாம், போதும். அ நான் ஒரு வருஷம் நான் உன் கூட இருந்து பார்த்துட்டேன். அ உன்னால இந்த விஷயங்கள் எல்லாம் மாத்த முடியல. ஆர் இந்த விஷயங்கள் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் என்னால உன் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்ற மாதிரி சில எமோஷனல் பிளாக்மெயில், சில emotional threatenings and emotional fear வரும்போது, அவங்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தெரியல. லைக் அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓகே நம்மள யாருமே புரிஞ்சுக்காத ஒரு தருணத்துல வந்து நமக்காக ஒருத்தங்க வந்து நின்னாங்க, உதவி பண்ணாங்க, நமக்கான ஒரு ஸ்பேஸ குடுத்தாங்க, நம்மகிட்ட அன்ப வெளிப்படுத்துனாங்க. ஸோ இப்ப அவங்க இல்ல, இனிமே அவங்க நம்ம லைஃப்ல இருக்க மாட்டாங்க அப்படின்னு தெரிய வரும்போது, அவங்களுக்குள்ள என்ன ஆகுதுன்னா, ஆட்டோமேட்டிக்கா சாதாரண நம்ம மாதிரி இருக்கிற ம- மனுஷங்க தான். பட் அவங்களுக்கு வந்து அந்த எமோஷனல் விஷயமானது அவங்கள ஒரு பீக்கு கொண்டு போய் அவங்க தனக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குது, தான் என்ன பண்றான் அப்படின்றது தெரியாத ஒரு அளவுக்கு அவனை வந்து ஒரு போதை மாதிரி அது கொண்டு போகுது. அண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அவங்கள வந்து என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் இந்த மாதிரி கொலைகள் பண்றதுக்கான ஒரு தூண் ஊண்டுகோலா இருக்கு.
ஓகே ஓகே பாலா, அண்டர்ஸ்டாண்டபிள். இன்னொரு சைடு நான் யோசிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனை பார்க்கும்போது, இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸை பார்க்கும்போது, கேர்ள்ஸ் வந்து சேஃபாக ஹேண்டில் பண்ணணுமா? ஆர் லுக், லவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல நடக்கக்கூடிய இயற்கையான ஒரு விஷயம் இல்லையா? நேச்சராகவே வந்து ஆண்களும் பெண்களும் பழகுவாங்க. லவ் பண்றதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான விஷயம். பட் எப்படி வந்து சேஃபா ஹேண்டில் பண்றது, சேஃபான பசங்களை கண்டுபிடிக்கிறது, இப்படியெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியுமா? ஸோ இந்த மாதிரி ஒரு பையன்கிட்ட மாட்டும் போது கேர்ள்ஸோட லைஃபும் தொலைச்சுக்கிறாங்க, பாய்ஸோட லைஃபும் போகுது. அஹ் அந்த அந்த விஷயத்தை வந்து எப்படி ஹேண்டில் பண்றது? கேர்ள்ஸால வந்து கேர்ள்ஸ் வந்து என்டையர்லி அஃபெக்ட் ஆகுறாங்க இல்லையா இதுல? இந்த கேர்ள்ஸ் வந்து என்டையர்லி அஃபெக்ட் ஆகுறாங்க. ஒரு ஆஹ் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பர்சன், ஒரு சைக்கோ பர்சன் கிடைக்கும் போது இந்த சைக்கோ பர்சன் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கே டைம் எடுக்குது. அண்ட் சைக்கோ பர்சன் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டைம் எடுத்து அதுக்கு அதுக்கு அதோட அதை முடிக்கும் போது ஒரு மர்டர்ல போய் நிக்குது. ஸோ இதுல என்டையர்லி வந்து பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸோட லைஃப் அஃபெக்ட் ஆகுது ஒரு லவ்ங்கிற விஷயத்தினால. ஸோ எப்படி வந்து அந்த லவ் கேர்ள்ஸ் ஹேண்டில் பண்றது? எப்படி வந்து அந்த பசங்களை கண்டுபிடிக்கிறது? பசங்களை கண்டுபிடிச்சு தான் லவ் பண்ணணுமா? ஆர் என்ன விஷயம் இதுல இருக்கு?
நீ சொன்ன மாதிரி சேஃபான ஒரு பர்சனாலிட்டியை கண்டுபிடிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு சாத்தியமான விஷயமே கிடையாது. லைக் இப்ப இன்னைக்கு நான் ஒரு ஒரு காமான பர்சனா இருப்பேன். பட் நாளைக்கு சுச்சுவேஷன்ஸ் என்ன வந்து மாத்திரும், ரைட்? ஸோ யார் எப்படி மாறுறாங்க அப்படின்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. Because human வந்து always subject to change. So emotional அப்படின்றது இல்ல இல்ல நான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீ ஸ்கூல் லைஃப்ல நம்ம பாக்குற லவ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஸ்கூல் லைஃப்லயும் சரி, இப்போ வந்து நீ காலேஜ் லைஃப்லயும் பாக்குறது வந்து it's a kind of fantasy.
but பட் ஸ்கூல்ஸ்ல வந்து ஆ.
Okay, ஏன்னா சோசியல் மீடியாவோட ஆதிக்கம் வந்து பயங்கரமா இருக்கு. லைக் சின்ன சின்ன பசங்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லவ் பண்ற மாதிரி, ரொமான்ஸ் பண்ற மாதிரி வீடியோஸ் நிறைய வைரல் ஆகுது.
ம்.
அண்ட் சில பேரண்டே வந்து அதை என்கரேஜ் பண்றாங்க. இப்போ சமீபத்துல நான் கூட ஆஹ், ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கூட பார்த்தேன்.
ஓகே.
ஆஹ் ரெண்டு பேர் ரெண்டு ஊர்ல இருந்து லவ் பண்றாங்க. அவனை பார்க்க முடியல அந்த பொண்ணு அழுது, பொண்ணை பார்க்க முடியல பையன் அழுறான். அப்புறம் பையனோட அம்மா பொண்ணுக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஸோ இது என்ன மாதிரியான ஒரு கல்ச்சரல் ஆஹ் விஷயம் அப்படின்றது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம நம்ம கல்ச்சரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப புதுமையான ஒரு விஷயம். ஸோ அப்போ வந்து இந்த புதுமையான விஷயத்துக்குள்ள நிறைய பேர் நிறைய பேருக்கு அந்த அடாப்டபிலிட்டி அப்படின்றது ஒரு மனநிலைமை இருக்காது.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு எப்படின்னா சடனா வந்து ஒரு லவ் லவ்க்குள்ள ஃபால் ஆகுறாங்க. இந்த பட்டாம்பூச்சி பறக்கிற கதை மாதிரி தான் இது எல்லாமே. ஸோ அவங்களுக்கு அந்த ரியாலிட்டி அப்படின்றது வந்து எப்போ வரும் அப்படின்னா, ஒரு ஜாபுக்கு போய் அவங்களுக்கு வந்து சில கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது தான் அந்த ரியல் லைஃபுக்குள்ளேயே வந்து டிராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அது வரைக்குமே நம்ம பாக்குற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு ஃபேண்டசி லைஃப் தான்.
ஓகே.
ஸோ அந்த ஃபேண்டசியில வந்து ஆஹ் அவன் சாக்லேட் வாங்கி கொடுத்தாலும் அது வந்து நமக்கு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும். அவன் நம்ம ஒரு ஒரு மூவிக்கு போயாச்சுன்னா அது ஒரு விதமான ஒரு ஃபீலா இருக்கும். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம நல்லவன் கெட்டவன் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அவ்வளவு ஈஸியா கன்க்ளூட் பண்ண முடியாது.
இந்த இருபத்தொன்னு பை வயசு பையன், இருபத்தி ரெண்டு வயசு பையன், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் பண்ணி ஆஹ் சில ஸ்கூல் கேர்ள்ஸை டார்கெட் பண்றாங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம சொசைட்டில அந்த மாதிரி பாக்குறோம் இல்லையா? ஸ்கூல்ஸ்ல வந்து ஸ்கூல் பொண்ணுங்களை ஃப்ரீயா இருக்க விடாம இருக்கிறது, அவங்க பேக்ல இருந்து அலையிறது, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை வாங்கி கொடுத்து அவங்கள வந்து ஆஹ் தன் அவங்க தன்னோட வலைக்குள்ள விழ வைக்கிறது, இன்ஸ்டாகிராம்ல பேசுறது, ஃபேஸ்புக்ல பேசுறது. ஸோ இதெல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. நிறைய பசங்க வந்து பார்த்தோன்னா ரவுடிசம் கேங், ட்ரக் அடிக்ட்ஸ், இவங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா சும்மா இருக்காங்க. ஃப்ரீ வீட்டில் சும்மா இருந்துட்டு அவங்களோட வேலையை வந்து பார்த்தோன்னா நம்பரை சர்ச் பண்றது, இந்த நம்பர்ல மெசேஜ் அனுப்புறது, ஆர் ஒரு பொண்ணை பாக்குறது, ஒரு பொண்ணுக்கு பேக்ல இருந்து லோலோன்னு அலையிறது. அந்த பொண்ணோட லைஃபும் போச்சு, இந்த பையனோட லைஃபும் போச்சு. ஒரு ஒரு டூ இயர்ஸ் பழகும் போது அந்த பையனோட அந்த பையனோட என்டையர் மோட்டிவ் வந்து பார்த்தோன்னா அந்த பொண்ணு அந்த பொண்ணை தன்னோட வலையில விழ வைக்கிறது தான் என்டையர்லி மோட்டிவ். அந்த அந்த பொண்ணோட லைஃப் வந்து பார்த்தோன்னா டிஃப்ரெண்ட் ஆங்கிள் அவங்க யோசிப்பாங்க இல்லையா? ஒரு பையன் பேசுறான், அதை அவங்க டிஃப்ரெண்ட் வியூல எடுத்துப்பாங்க. ஆஹ் இதுல பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள், அந்த இன்னஸ் கேர்ள் வந்து ரொம்ப இன்னசென்டா இருப்பாங்க. கேர்ள் இன்னசென்டா இருந்து அவங்க லைஃபையும் தொலைச்சுப்பாங்க. ஸோ இதுலதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இதுல நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னோட இன்ஸ்டிடியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணாங்க. ஆஹ் பிள்ளைங்களுக்கு, கேர்ள்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பசங்க இருக்காங்க, பசங்க இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணுவாங்க, அண்ட் அதே மாதிரி பேக்ல இருந்து அலைவாங்க, இவங்களை இவங்கள்ட்ட எல்லாத்தையும் தேவையில்லாம பேசாதீங்க, இன்ஸ்டாகிராம்ல தேவையில்லாம பேசாதீங்க, இன்ஸ்டாகிராம்ல எந்த மாதிரி பசங்க எல்லாம் பேசுவாங்க, யாரெல்லாம் மெசேஜ் பண்ணுவாங்க, எப்படி எல்லாம் பேசுவாங்க, இந்த மாதிரி விஷயத்தை எல்லாமே வந்து ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இதுதான் ஏன் ஸ்கூல்ஸ் எல்லாமே இதை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போலீஸ் வந்து ஒரு ஒரு உமன் போலீஸ் ஆஃபீஸரும் ஒரு மென் போலீஸ் ஆஃபீஸரும் சேர்ந்து கிளாஸ் ஃப்ரெண்ட்ல போயிட்டு நான் இந்த ஒரு இந்த ஒரு அவேர்னஸ் கேம்பெயின் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா கேர்ள்ஸுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும் இல்லையா, ஏன் எதுக்காக இது பேசுறாங்கிறது. ஏன்னா நிறைய ஸ்கூல் கேர்ள்ஸுக்கு வந்து எந்த பசங்க எப்படி பேசுறாங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியாம இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி மாட்டுறாங்க.
கண்டிப்பா. நீ சொன்ன மாதிரி அவேர்னஸ் அப்படின்றது கிடையாது. அண்ட் சோசியல் மீடியா கையாளுற விதமும் பார்த்தீங்கன்னா, நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து அத பெருசா கண்டுக்கிறது கிடையாது. லைக் மொபைல் ஃபோன் வாங்கி குடுத்துடுறாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து நீ ஸ்கூல் லைஃப்லயே பார்த்தேன்னா ஆன்லைன் கிளாஸு, அ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஏக எல்லாமே இப்போ மொபைல் ஃபோன்ல வர ஒரு மாதிரி வர மாதிரியான விஷயங்கள் ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அவங்களுக்கு சோசியல் மீடியா அப்படின்றது சர்வசாதாரணமா அவங்களால ஆக்சஸ் பண்ண முடியுது. ஸோ பேரண்டோட ஒரு அவேர்னஸ் இல்லாமலேயே சோசியல் மீடியாக்குள்ள அவங்க அக்கவுண்ட் கிரியேட் பண்றாங்க, அவங்க சேட் பண்றாங்க, அண்ட் சேட் பண்ணி மீட் பண்ற நிலைமை வரைக்கும் போறாங்க.
ஓகே.
அண்ட் இது ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது தான் பேரண்ட்ஸ்க்கு வந்து இது தெரிய வருது. ஆனா அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டா தான் இருக்கு, ரைட்? ஸோ என்ன கேட்டாச்சுன்னா ஸ்கூல் அவேர்னஸை விட ஸ்கூல் அவேர்னஸ் ஒரு சைடு இருந்தாலுமே பேரண்டல் வந்து ரொம்ப முக்கியம். இந்த பேரண்டிங் அப்படின்ற விஷயம் ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீ சொன்ன மாதிரி இப்போ அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது ஒரு அளவுக்கு வந்து அவங்கள வந்து ப்ரிவென்ட் பண்ணும். பட் அவங்க வந்து சுயநினைவா வந்து சில விஷயங்கள் வந்து அவங்க பண்ணணும். லைக் ஒருத்தன் வரான், ஒருத்தன் அப்ரோச் பண்றான், அவனோட பேக்ரவுண்ட் என்ன, அவன் எதுக்கு நம்மள அப்ரோச் பண்றான், அண்ட் ஏன் அப்ரோச் பண்றான், நமக்கு இது தேவையா தேவையில்லாத விஷயமா, இதெல்லாம் அவங்க வந்து சுயமா புரிஞ்சிக்கிற ஒரு தன்மை அப்படின்றது வந்து இந்த சோசியல் மீடியாவால பயங்கரமா இன்ஃபுளுன்ஸ் ஆக்கப்படுது அப்படின்றதுதான் ஒரு உண்மையான விஷயம். நான் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஏன்
இப்ப இங்க சென்னையிலேயே நான் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலோட பிளேஸ் நான் சொல்ல விரும்பல. நமக்கு தெரிஞ்ச ஒரு நெய்பர் தான் அவரு. ஸோ அவரு டீச் பண்ற ஸ்கூல், அவர் வந்து பிளஸ் டூல வந்து தமிழ் சப்ஜெக்ட் டீச் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க படிக்கிற பசங்களே கஞ்சா யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி நம்ம அதை ஏதாவது எதிர்த்து கேட்டு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சுன்னா அவன் மறுநாள் கத்தி அடிச்சு வந்து நீட்டுறான். அவன்கிட்ட நான் என்ன சொல்ல முடியும்? என் உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் போறேன், அமைதியா என் பாட்டுக்கு பாடம் எடுப்பேன். கிளாஸ்ல எவன் இருக்கானோ இல்லையோ, நான் பாடம் எடுத்துட்டு என் பாட்டுக்கு நான் வந்துட்டே இருப்பேன். ஸோ முன்னால எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கிற அந்த நைன் எயிட்டிஸ் செவன்டிஸ் நைன்டிஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாஃப் ரூம் போறதுனாலே நமக்கு வந்து பயங்கரமா கை கால்லாம் நடுங்கும். ஒவ்வொரு வாத்தியாரும் கையில வரும்போது பெரம்பு கம்போட வருவாங்க. அடியெல்லாம் சாதாரண அடியெல்லாம் கிடையாது. ஓகே, ரத்தம் வந்த கூட நான் அடி வாங்கியிருப்போம்.
இப்ப அப்படி கிடையாது. யா.
ஆனா இப்போ நீ நீ வந்து ஒரு குழந்தைய வந்து நீ அதட்டுனாலும் உனக்கு உன் மேல கேஸு. நீ வந்து ஜஸ்ட் வந்து நீ லைட்டா அவன் மேல டச் பண்ணாலே உனக்கு வந்து நீ வந்து you are under punishment. Okay, நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீ பதில் சொல்லிதான் ஆகணும். அது அவங்க கேஸ்ன்னு போயிட்டாங்க.
எஸ் பாலா.
ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்றது கண்டிப்பா லேக் ஆகுது. அண்ட் இந்த மாதிரியான பசங்க வளர்ந்து வரும்போது என்ன பண்றாங்கன்னா, பேரண்ட்ஸே மிரட்டுற அளவுக்கு வந்துடுறாங்க. ஏன் என் விஷயத்துல தலை போடுறதுக்கு நீ யாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மீடியாலயும் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி எக்ஸாஜரேட் பண்றாங்கன்னா, இப்ப வந்து அம்மா அப்பா அப்படின்றவங்க வந்து ஒரு குழந்தைய வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து உருவாக்குற வரைக்கும் தான் அவங்க அம்மா அப்பா. அதுக்கப்புறம் வந்து அது அதோட வளர்ச்சி, அதோட ஆஹ் என்ன சொல்றது, விருப்பு வெறுப்பு எல்லாமே அந்த குழந்தைய சார்ந்ததுதான். அம்மா அப்பா அப்படின்றவங்களோட ரோலை வந்து லிமிட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படுது. ஸோ இதை வந்து நம்ம அவ்வளவு ஈஸியா வந்து கன்க்ளூட் பண்ணவும் முடியாது. அண்ட் இதுக்கான ஒரு காரணத்தை தேடவும் முடியாது. And at the same time இதை கண்ட்ரோல் பண்றது அப்படின்றது நம்ம அவ்வளவு நினைக்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான விஷயமும் கிடையாது.
எஸ் பாலா, லுக், இந்த மாதிரி பிளான் பண்ணக்கூடிய, அதை பிளான் பண்ணி லவ் அஃபேர் உருவாக்கக்கூடிய பர்சன்ஸ் ஆர் ஒரு பொண்ணை வந்து பேக்ல இருந்தே ஃபாலோ பண்ணி அந்த வலைக்குள்ளாடி விழ வைக்கக்கூடிய பசங்க, இவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து கேர்ள்ஸ் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். லுக்கு, இந்த பசங்களை மாற்ற முடியுமாங்கிறது வந்து பார்த்தோன்னா மாத்துறது தான் நம்ம ட்ரை பண்றோம். மாத்துறது தான் போலீஸும் ஸ்டெப் எடுக்கணும். போலீஸ் வந்து இதுக்காக வீட்டில் போய் அவங்கள எல்லாம் அரெஸ்ட் பண்ண முடியாது. அதுக்கான சட்டங்களுக்கான சட்டங்கள் அதுக்கான உரிமையும் கிடையாது. பட் இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்போது தான் இந்த மாதிரி பசங்க வந்து மாட்டுறாங்க. ஸோ இஷ்யூஸ் வரும்போது பசங்க மாட்டுறாங்க, பொண்ணுங்க வந்து அவங்களோட லைஃபே திறக்கிறாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான் நினைக்கிறேன். பசங்களோட லைஃபும் போகுது, பொண்ணுங்களோட லைஃபும் போகுது. ஸோ பொண்ணுங்க வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பசங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஸ்கூல் லெவல்லே வந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பா போலீஸ், உமன் போலீஸ் அண்ட் அதே மாதிரி மென் போலீஸ், போக்சோ சட்டத்தை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கேஸ்ல, அண்ட் அதே மாதிரி இந்த இந்தியன் பீனல் கோடு கேஸ்ல இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. எது குட் டச், எது பேட் டச், எப்படி பழகுறது, எப்படி பொண்ணுங்கள்ட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக பழகுறது, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கா சொல்லிக் கொடுக்கும்போது அந்த ஒரு மியூச்சுவல் ஒரு ரெஸ்பெக்ட் ரிலேஷன்ஸ் நல்லா இருக்கும். ஒரு ரெஸ்பெக்ட் ரிலேஷன்ஸ் இப்ப இல்லை. இப்ப எல்லாம் பார்த்தோம்னா நான் பெருசா நீ பெருசா அந்த மாதிரி ஒரு ஒரு சைக்காலஜிக்கல் லெவல்ல வந்து ஒரு டாமினேட்டிங் லெவல்ல போகும்போது நீ பெருசுதான் நான் பெருசுதாங்கிற மாதிரி போகும்போது எண்ட் ஸ்டேஜ் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா மர்டர் தான் போகுது இல்லையா? மர்டர்ல போகும்போது சொசைட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் சொசைட்டிக்கு பிடிக்காது. சொசைட்டி என்ன பண்ணும், கண்டிப்பா அந்த ஃபேமிலியை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணோட பொண்ணோடைய விஷயத்தையும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. பொண்ணோட பொண்ணோட லைஃப்லயும் நிறைய கட்டுக்கதைகள் கொண்டு வருவாங்க, பையனோட லைஃப்லயும் நிறைய கட்டுக்கதைகள் கொண்டு வருவாங்க. ஸோ இந்த இதை வந்து நிம்மதி இருக்காது இல்லையா? ஸோ நிம்மதி இருக்கணும்னா அண்ட் அதே மாதிரி சேஃப் ஜோன்ஸ் வரணும்னா கண்டிப்பா ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வேணும். அண்ட் அதே மாதிரி கேர்ள்ஸும் வந்து கண்டிப்பா தான் பழகக்கூடிய பர்சன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக டீல் பண்ணி, ஓகே இது நமக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, நம்மளோட லைஃபுக்கு செட் ஆகுமா, நம்மளோட ஃபியூச்சர் பர்ஸ்பெக்டிவ்க்கு செட் ஆகுமா, இதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சேட்டிங் ஆரம்பிக்கணும். ஸோ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கேர்ஃபுல்லாக டீல் பண்றது கேர்ள்ஸுக்கும் பெஸ்ட்டு தான். அண்ட் அதே மாதிரி பாய்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி மாத்துறது என்னால் புரிஞ்சுக்க முடியல. இந்த இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட் எப்படி மாத்துறது, அண்ட் இதே மாதிரி வந்து கேர்ள்ஸை பிளான் பண்ணி வலையில வீழ்த்தக்கூடிய பர்சன்ஸ் எப்படி மாத்துறதுங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியல. சீரியஸ்லி அந்த சிஸ்டம் வந்து ரொம்ப ஃபெயிலியராக தான் இருக்கு.
ஆமா, நீ சொன்ன மாதிரி இப்போ அவ்வளோ ஈஸியா வந்து இது ஒரு நபரால மாத்தக்கூடிய விஷயம் கிடையாது. லைக் முன்ன மாதிரி வந்து அந்த ஸ்கூல் ஸ்கூலிங் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் அப்படின்றதெல்லாம் நம்ம காலகட்டத்தோட முடிஞ்சிருச்சு. இப்பெல்லாம் அது அந்த அளவுக்கு பார்க்க முடியல. ஏன்னா குச்சி எடுத்துட்டு போனாலே சார் அடிக்க வராருன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிடுறாங்க. பட் என்ன சொல்றது, லைக் பேரண்ட்ஸ் சைட்லயே வந்து இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பேரண்ட்ஸும் இப்போ வந்து அம்மா ஒரு சைட்ல ஒர்க் பண்ண போவாங்க, அப்பா ஒரு சைட்ல ஒர்க் பண்ண போவாங்க அப்படின்னா அந்த குழந்தையோ குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த ஒரு நிலைமை அப்படின்றது ரொம்ப சுருக்கலா தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் அதோட மனநிலைமையை வந்து என்ன மாதிரி வேணாலும் மாத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஆஸ் எ சொசைட்டியா நம்ம வந்து ஒருங்கிணைந்து இருந்தா மட்டும்தான் நம்மளால இதை வந்து ஈஸியா ஓவர் கம் பண்ண முடியும்.
இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் வந்து நினைக்கிறது. கேர்ள்ஸும் ஒரு சைடில் சேஃபாக இருக்கணும், பாய்ஸும் நீங்கள் திருந்திக்கோங்க, தயவு செய்து திருந்திக்கோங்க, இந்த மாதிரி கொலைகள் எல்லாம் பண்ணாதீங்க. இதுதான் எங்களுடைய எண்ணங்கள். Thank you very much Bala.
ம்.